பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 இன்ச்சுக்கு குறையாம இருக்குது இதில். அந்த அளவுக்கு நல்ல குறைஞ்சது வந்து ஒரு
பேசுங்கப்பா. ஃபஸ்ட்லேருந்து பேசுங்க.
இப்போ வந்து உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கேன். அதனுடைய எதுக்கு சிரிக்கிற அப்புறம் எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சகவ்யத்தினுடைய வந்து வடிகட்டின பிறகு நிப்பாட்டு இதுனாலும் பெருசாக தான் இருக்கும். ஒரு இலையுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய முகத்தினுடைய அளவு எவ்வளோ பெருசு இருக்கோ அந்த அளவுக்கு ஈக்குவலாக இருக்க மாதிரி இருக்கும். பஞ்சகவ்யம் வந்து வடிகட்டி அதனுடைய வேஸ்ட்டு மட்டும்தான் கீழே போட்டேன் நான். கீழே போட்ட பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அது ஈரம் காயாமல் தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டு இருந்தேன். சராசரியாக அதுக்கப்புறம் இதனுடைய நீளமானது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இலையினோட நீளம் வந்து ஒரு 2.25 அடியிலேருந்து 2.5 அடிக்கு வரக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு. இப்படி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது முத முத பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான் பஞ்சகவ்யத்தினோட பலன் வந்து எனக்கு ரொம்ப அதிகமாக தெரியாது. அதனுடைய வேஸ்ட்டு மட்டும் தான் போட்டேன் நான். அந்த வேஸ்ட்டு போட்ட பிறகு பார்த்தீங்கன்னாக்கா இந்த அளவுக்கு நல்லா வளர்ந்துருக்கிறத பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக சந்தோஷமாக இருந்தது. மரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாலுமே எல்லாம் சடை மாதிரி தொங்கும். அந்த அளவுக்கு வந்து பெண்களுடைய கூந்தல் அளவுக்கு இருக்கிற மாதிரி சடை சடையாக தொங்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இலையை பார்த்தீங்கன்னாலே இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அப்படி தான் இருக்கும். இதெல்லாம் அடுத்தடுத்த வரக்கூடிய புது துளிர் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. இதில் இன்னும் லென்த்து நம்ம பக்கத்துலேயே பார்க்கணும் அப்படின்னா இங்கே வாங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எவ்வளோ லென்த்து மட்டும் இருக்குன்றத பாருங்கள். சராசரியாக என்னுடைய முழு கை முதற்கொண்டு ஃபுல்லாக லென்த்தில் இருக்குது. இந்த அளவுக்கு இதனுடைய நெல்லி இலையினுடைய லென்த் வந்துச்சு, பெரிய நெல்லியோடது. குறைஞ்சது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 32.5 இன்ச்சு, 32 இன்ச்சு நெல்லி இலையோட லென்த்து வந்திருக்கு. சராசரியாக பார்த்தோம்னா ஒரு 6 அடியிலேருந்து 1 அடி பார்த்துருப்போம். இது எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நான் பஞ்சகவ்யம் வந்து உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கேன். அதனுடைய எதுக்கு சிரிக்கிற அப்புறம் எனக்கு சிரிப்பு வரும். இது பார்த்தீங்க அப்படின்னா செம்மரம் கன்றுங்க. இந்த இலையும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு பெருசாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. என்னுடைய உள்ளங்கையோட பெருசாக தான் இருக்குது. இந்த அளவுக்கு பெருசாக இருக்குது. இதனுடைய இலைகளுடைய அமைப்பும் பார்த்தீங்கன்னாலே நல்லா தெரியும், நல்லா படர்ந்து எவ்வளோ பெருசு இருக்குங்கிறது. இதுவுமே குறைஞ்சது பார்த்தீங்க அப்படின்னாலும் குறைஞ்சது ஒரு 5.5 இன்ச்சுக்கு மேலே இருக்குது அகலமானது. எல்லா இலையும் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதெல்லாம் சின்ன சின்ன இலை, இப்போ தான் குறிப்பு வருது, அதனால் உங்களுக்கு சின்னதாக தெரியுது. இதெல்லாம் வந்து நல்ல முதிர்ச்சியான இலை, நல்ல பெருசாகவே இருக்குது பாருங்கள். அது இல்லாமல் இது பீர்க்கை கொடி, இது எல்லாமே இதில் தான் போட்டிருக்கேன். இது சட்டி கிழங்கு. இது ஒரு கிழங்கு வளர்ந்து முடிஞ்சு திருப்பி இன்னொரு கிழங்கு ரெண்டாவது இந்த கிழங்கு செடியில் வருது. இது
பஞ்சகவ்யம் பயன்படுத்தி விவசாயத்தை மேம்படுத்துவோம் என கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு உங்கள் இயற்கை விவசாயி சிறுகடம்பூர் சின்னராஜா. நன்றி நண்பர்களே, thank you.